காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ் மீதான நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பு கூட்டம் மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகன் தலைமையில் துவங்கியது. மாநகராட்சி கூட்டத்திற்கு மேயர் மற்றும் எதிர்ப்பு மாநகராட்சி கவுன்சிலர்கள் யாரும் கலந்து கொள்ள வரவில்லை. மேலும் கூட்டத்திற்கு வந்த முப்பத்து நான்காவது வட்ட கவுன்சிலர் பிரவீன்குமார் என்பவர் மாநகராட்சி கூட்டம் நடத்துவது குறித்து மாநகராட்சி ஆணையர் மாநகராட்சி கவுன்சிலர்களுக்கு முன்னுக்கு பின் முரணான தகவல்களை அளித்திருப்பதை கண்டித்து கடிதம் வழங்கிவிட்டு திரும்பிச் சென்று விட்டார். மாநகராட்சி கூட்டத்திற்கு கவுன்சிலர்கள் வருவார்களா என எதிர்பார்த்து காத்திருப்பு.
தபால்லாம் இதுல தான் வரும், ஆஃபீஸ்லேயே வருது.
இது வந்து தபால் கிடையாது சார், இது தபால் கிடையாது.
இது வந்து மாமன்ற கூட்டம், மாமன்ற கூட்டம். இதுல கல இதுல கலந்துக்கிறதுனா இதுல கலந்துக்கிறதுனா அட்டண்டன்ஸ் இருக்கு, கலந்துக்கலன்னா வரவில்லைன்னு ரெக்கார்ட் பண்ணுவோம் சார்.
கூட்டத்துக்கான கூட்டத்துக்கான விரிவாக்கத்தை தான் நாங்கள் கேட்டு கொடுக்குறோம். இதை வந்து உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன். வரவில்லைன்னு நீங்க போடுங்க, அதை பத்தி ஒன்றும் இல்லை.
நீங்க தவறு.
இது.